உடனே Sandra அங்கே சேர் போட்டு உட்காரலான்னு வந்துட்டாங்க. அந்த சேர்ல அகைன் சுபிக்ஷா வந்து உட்காந்துட்டாங்க. இவங்க அந்த சேர்ல தான் நானும் உட்காருவேன் நீயும் உட்காருவேன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. அதில் இடிக்கும்போது தட்டும் போதெல்லாம் சுபிக்ஷாக்கு அடி விழுந்துருச்சு. என்ன பண்ணுறீங்க எனக்கு தெரியல, என்ன பண்ணுறீங்க எனக்கு தெரியலன்னு நல்லாவே தெரியுது. அவங்க கையெல்லாம் நவுத்தும் போது சுபிக்ஷா அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு வினோத்தும் உன் சேர்ல போய் உட்காருமான்னு சாண்ட்ராக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜன் வந்து இதுல எதுலையுமே தலையிடலை. அவர் வந்து இதை ஸ்டாப் பண்ணவும் இல்லை, என்கரேஜ் பண்ணவும் இல்லை. ஆனால் Sandra வந்து அவர் டீம்மேட்டை ஸ்டாப் பண்ண வைக்கலன்றதுக்காக அவர் குழந்தையை கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுறாருன்னு Sandra ஃபுல் அண்ட் ஃபுல் பிரஜனையே பாயிண்ட் அவுட் பண்ணி திட்டிட்டு இருந்தாங்க. வினோத்தும் நடுவில் நடுவில் நல்ல தங்கச்சியாரு விச தங்கச்சியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஃபைனலாக சுபிக்ஷா எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆனால் இப்படி எப்படியெல்லாம் வேணா கேம் பிளே பண்ண முடியுமான்னு அவங்க மார்னிங் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. இந்த வினோத் பண்ண அந்த பேய் விஷயத்துல ஆதிரையும் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அரோரா, சுபிக்ஷா இவங்களாம் டிஸ்டர்ப் ஆகும்போது ஆதிரை வந்து பயந்து போயிட்டேன்ட்டு அவங்களோட விக்கை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க வினோத்தோட. இதுல ஆர்கியூமெண்ட் ஆகி ஆதிரை வாட்டர்மேன் வெளியே போனதுக்கு இவரும் ஒரு காரணம்னு வினோத்தும் இங்கேருந்து 4-5 பேர் போனதுக்கு நீயும் தான் ஒரு காரணம். ஆதிரைக்கு சப்போர்ட்டா திவ்யா உள்ள என்ட்ரானோன்னா அவங்கள தூங்க சொன்னார் நம்ம வினோத். நீ என்னை தூங்க சொல்லக்கூடாது, நீ உட்காரணும். வினோத்தை கால் மேல கால் போட்டாரு. இப்படிதான் கால் மேல கால் போட்டு என்னையும் ட்ரிகர் பண்ணி வெளியே அனுப்புனேன். ஆதிரை ரிட்டர்ன் வந்தா கூட அவங்களுக்கு இன்னும் ஒரு மெச்சூரிட்டி வரல. அவங்க எதனால வெளியே போனாங்க, அவங்க கேம் பிளே பண்ண இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி அவங்க போல. நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க ஒரு கேம்னு வந்தா என்ன வேணா பண்ணுவாங்க. நம்ம கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல, இவங்க இதை பண்ணி தான், இவங்க இதை பண்ணி தான் நான் இப்படி ஆயிட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன்னு அவங்க அகைன் அகைன் இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. இப்பயுமே அவங்க ஒரு பெட்டரான ஒரு பிளே பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இல்லை. அதுக்கு பதில் பிரவீன் உள்ள வந்திருக்கலாம்.
நம்ம ஃபார்மை சுத்தி ஸ்ரீ சிட்டி, கவர்மெண்டோட நாலேஜ் சிட்டின்னு வளர்ச்சிகள் அதிகமாகவே நடக்குது. ஸோ நீங்க சும்மா இருந்தாலே உங்க லேண்ட் வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா பல மடங்கு உயரும் சிறிய காலத்திலேயே. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.